இன்றைக்கு இந்தியா இந்தியாவாக இருப்பதற்கு காரணமாக அமைந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளை பல கோணங்களில் ஆய்வு செஞ்சு எழுதப்பட்டக்கூடிய கூடிய தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேலும் மக்கள் ஆட்சி என்ற புத்தகத்தை இன்று உங்கள் முன்னே வெளியிடுவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன் பெருமை அடைகின்றேன் இந்த புத்தகத்தை கொண்டு வந்துள்ள ஆழிப்பது பக்கத்தினுடைய பதிப்பாளர் திரு ஆழி செந்தில்நாதன் அவர்களுக்கும் தொகுப்பாசிரியர் அருண் பிரசாத் அவர்களுக்கும் எனது பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த புத்தகத்துடைய தலைப்புல மீளும் மக்களாட்சி அப்படின்னு ஒரு வரி இருக்கு அதுல மக்கள் என்ற வார்த்தையை மட்டும் தனியா ஹைலைட் பண்ணியிருக்கிறாங்க உண்மையான மக்களாட்சி என்றால் என்ன என்பதற்கான அர்த்தத்தை தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தல் உணர்த்தி தான் அப்படி நீங்கள் குறிப்பிட்டிருக்கீங்க அப்படின்னு நான் நம்புறேன் இந்த புத்தகத்தை வெளியிட என்னை அழைத்திருக்கிறாங்க கழகத்துடைய இளைஞரணி செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சர் அதற்காக என்னை அழைக்கவில்லை நான் நம்புகின்றேன் நானும் ஒரு பதிப்பாளர் ஒரு கடந்த இரண்டு வருடங்களாக கடைசி பக்கம் திராவிட பக்கம் பக்கம்ன்ற பேரில் தொடர்ந்து கட்டுரைகள் வந்துட்டு இருக்கு அதை தொகுத்து முத்தமிழங்கர் பதிப்பகம் அப்படின்ற ஒரு பதிப்பகத்தை துவங்கி இரண்டு வருடங்களாக நாங்களும் பல புத்தகங்களை பப்ளிஷ் பண்ணிட்டு இருக்கிறோம் அந்த உரிமையோடு என்னை அழைத்திருக்கிறாங்க என்று நான் நம்புகின்றேன் அதே மாதிரி திரு ஆருண ஷானவாஸ் அவர்கள் பேசும்போது சொன்னார் திரு ஆழி சந்திரநாதன் அவர்கள் பேசும்போது சொன்னார் எப்படி அவங்க எல்லாம் பிராண்ட் பண்ணிடுறாங்க அப்படின்னு இரநூறுபா ரூபாய் உப்பின்னு சொல்லிடுறாங்க ஆனா காசு இது வரைக்கும் வரல அப்படின்னு சொன்னாங்க கண்டிப்பா உங்களுக்கு வரும் இந்த புத்தகத்துடைய விலை ரூபாய் அது மட்டும் இல்லாமல் என்னை அழைத்ததற்கு இன்னொரு அர்த்தம் இருக்கு அப்படின்னு நான் நம்புறேன் எனக்கும் ஒரு சிறு பங்கு இருக்குன்ற நான் முழுமையாக நம்புகின்றேன் கழக தலைவர் மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சருடைய கட்டளை ஏற்று கடந்த மக்களவை தேர்தல் பிரச்சாரத்திற்காக தமிழ்நாடு புதுச்சேரி முழுவதும் நான் பயணம் செஞ்சுருக்கிறேன் மக்களை போய் சந்திச்சிருக்கிறேன் மொத்தம் இருபத்தி ரெண்டு நாட்கள் ஒம்பதாயிரம் கிலோமீட்டர் பயணம் பண்ணி கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தைந்து பிரச்சார கூட்டங்களில் பிரச்சாரம் பண்ணி மக்களை சந்தித்து வாக்கு கேட்டிருக்கேன் தேர்தல் பிரச்சாரத்தில் நான் இரண்டு முக்கியமான விஷயங்களை உணர்ந்தேன் ஒன்று கழக திட்டங்களுக்கான அந்த ஆதரவு நிலை மகளிருக்கான விடியல் பயணம் புதுமைப்பெண் திட்டம் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை இப்படி பல்வேறு திட்டங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு குறிப்பாக தாய்மார்களிடத்தில் மகளிர் இடத்துல நம்முடைய கழக அரசிற்கும் நம்முடைய முதலமைச்சருக்கும் இருந்த மிகப்பெரிய வரவேற்பு இரண்டாவது நான் பார்த்தது பாசிஸ்டுகளுக்கு எதிரான மக்களுடைய உண்மையான நியாயமான கோபம் குறிப்பா மதவாதம் ஒரே நாடு ஒரே மொழி ஒரே மதம் ஒரே உணவுன்னு சொல்ற பாஜகவுடைய அந்த வெறுப்பு பிரச்சாரம் நிதி உரிமை உள்ளிட்ட மாநில உரிமைகளை பறிக்கின்ற அந்த போக்கு இதற்கு எதிரான மாபெரும் மக்களுடைய கோபத்தை பிரச்சார காலத்துல நான் உணர்ந்தேன் அந்த அடித்தளத்தில் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிவுகள் வந்திருக்கு அதைத்தான் இந்த புத்தகத்தில் உள்ள ஒவ்வொரு கட்டுரையும் தெளிவாக விளக்கியிருக்கின்றார்கள் இதில் ஒரு முக்கியமான கட்டுரை இடம்பெற்றிருக்கிறது அதுவும் நம்முடைய முதலமைச்சருடைய முதல் கட்டுரை பாஜகவுடைய பத்து வருட பாசிச போக்கையும் அதற்கு இந்திய கூட்டணியும் மக்களும் எப்படி கடிவாளம் போட்டார்கள் என்பதை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரிஸ் டிகிரியில் அந்த கட்டுரையை அலசியிருக்கிறாங்க கட்டுரையில் முதலமைச்சர் எதிர்ப்பது போல தேர்தல் முடிவுக்கு பிறகு மோடியுடைய நடை உடை பாவனைகள் எல்லாம் மாறிவிட்டன மோடியுடைய நடை உடை பாவனைகள் தான் மாறிக்கிறதை தவிர அவருடைய பாசிச சிந்தனைகள் இன்னும் மாறவே இல்லை அதை நம்மால் மாற்றவும் முடியாது தேர்தலில் மிகப்பெரிய பின்னடை செஞ்சத்த பிறகும் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை இப்ப செயல்படுத்த துடிக்கிறாங்க அதற்கு ஒன்றிய அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்திருக்கு ஆனால் அதை நாம் எந்த காலத்திலும் ஏற்க போவதில்லை என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க அப்படிப்பட்ட அளவில்லாத அதிகாரத்தை நினைச்ச மோடிக்கு இந்த தேர்தல் முடிவுகள் சரியான பாடம் போகட்டிருக்கு இதற்கெல்லாம் முதலமைச்சரவுகள் நமது முதலமைச்சரவுகள் முன்னின்று உருவாக்கிய அந்த இந்தியா கூட்டணி தான் கூட்டணிக்கு இந்தியா சொன்னே பயந்துட்டாங்க நம்ம நாட்டுடைய பேரையே மாத்ததுக்கு முயற்சி பண்ணாங்க இந்தியாங்கிறத தூக்கிட்டு பாரதம் பேச ஆரம்பிச்சாங்க இனிமே இந்தியாங்கிற வார்த்தை யாரும் பேசக்கூடாத அளவுக்கு பயந்து போனாங்க மூன்றாவது அணி அது எப்பொழுதுமே கரை சேராதுன்னு தேர்தலுக்கு ஒரு வருடம் முன்பே அதாவது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்றே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மிக தெளிவாக சரியாக எடுத்துக் கூறினார் எதிர்கட்சிகளுடைய ஒற்றுமையை நம்முடைய தலைவர் அவர்கள் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கொண்டே இருந்தார்கள் அவற்றை பற்றி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த புத்தகத்திலே மிக தெளிவாக அதே போல் முன்னாள் ஒன்றிய அமைச்சர் அண்ணன் திரு ப சிதம்பரம் சிதம்பரம் அவர்கள் மக்களவை உறுப்பினர் அண்ணன் திரு ரவிக்குமார் அவர்கள் பத்திரிகையாளர் திரு ஏ எஸ் பன்னீர்செல்வம் அவர்கள் பொருளாதார அறிஞர் அமிர்தியா சென்னுடைய உரையாடல் யோகேந்திர யாதவ் முகமது ஜுபேர் என இந்தியாவின் ஒட்டுமொத்த முற்போக்கு முகங்களும் மதச்சார்பின்மை குரல்களும் இந்த புத்தகத்தில் இருபத்தைந்து கட்டுரைகளை சிறப்பாக எழுதியிருக்கிறாங்க நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு பிரதமர் மோடி பற்றி எப்படிப்பட்ட பிம்பம் உருவாக்கப்பட்டச்சு உங்களுக்கே தெரியும் அவர் அவர் தோற்கடிக்கவே முடியாதுன்னு சொன்னாங்க இன்னும் சொல்ல போனால் பாஜக கூட்டணி நானூறு இடங்களுக்கு மேலே ஜெயிப்பாங்க பாஜக மட்டும் தனியாகவே முன்னூறு தொகுதிக்கு மேலே ஜெயிப்போம் அப்படின்னா என்னென்னமோ கலர் கலராக ரயில் விட்டாங்க குறிப்பா அது தமிழ்நாட்டில் நாங்கள் ஜெயிக்கலனாலும் வட இந்தியா முழுக்க நாங்க தான் ஜெயிக்க சொன்னாங்க பாஜகவுக்கு ஒரு மாநிலம் போதும் உத்தரப்பிரதேசம் ஒரு மாநிலத்தை ஜெயிச்சோம் அதுவே போதும் அப்படின்னாங்க அதுலேயும் இந்த வடநாட்டு செய்தி சேனல்கள்லாம் இருக்கு உங்களுக்கு தெரியும் என்னென்ன கலர் கலரா ரெயில் விட்டு விட்டாட்டாங்க ஹிந்தி சேனல் மட்டும் இல்லை இங்கிலீஷ் சேனல்களும் ரீல் விட்டாங்க கருத்து கடுப்புன்ற பேரில் சில சேனல்கள் ப்ரீ போல் சர்வே அப்படின்னு பாஜகவுக்கு நானூறுக்கும் அதிகமான தொகுதியை கொடுத்து வெற்றி உறுதிட்டாங்க இன்னும் சில சேனல்கள் ரொம்ப நடுநிலைமையாக சேர்ந்துக்கிட்டு ஒரு பத்து சீட்டு பதினஞ்சு சீட்டு கம்மி பண்ணிட்டு இல்லை முந்நூற்றி எண்பத்தஞ்சு தான் ஜெயிப்பாங்க முந்நூற்றி தொண்ணூறு தான் ஜெயிக்க முடியும் அப்படின்னு பாஜகவுக்கு முட்டு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க ஆனால் பெரும்பாலான மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களை தவிர விட துரு முகமது சுபேர் மாதிரியான இண்டிபெண்ட் யூடியூபர் எதிர்த்து பல்வேறு உண்மைகளை வெல்ல கொண்டு வந்து பேசின பத்திரிகையாளர் நண்பர் இந்திரகுமார் தேரடி நண்பர் மில்டன் உள்ளிட்டோர்லாம் பல மாநிலங்களுக்கு சுற்றுப்பயணம் பண்ணி அங்குள்ள சூழல்களை விரிவாகவே இந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிறாங்க அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகள் யூடியூபர்ஸ் பத்திரிகை நண்பர்கள் எப்படி பொறுப்பாக செயல்படணும் அவருடைய வார்த்தைகள் அவங்களுடைய நிகழ்ச்சிகள் எவ்வளவு பொறுப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நண்பர் இந்திரகுமார் தேரடி அவர்களும் மில்டன் அவர்களும் ஒரு சிறந்த இப்போ வருகின்ற இளைஞர்களுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கின்றார் இன்று காலை ஒரு நிகழ்ச்சியை முடிச்சுட்டு ஒரு ஆய்வுக் கூட்டத்தை முடிச்சுட்டு வெளியில வந்து என் போனை தொடர்ந்து யூடியூப் தொடர்ந்து பார்த்தேன் தொடர்ந்து பார்த்தோன்னு நானே பயந்துட்டேன் என்ன தெரியுமா தலைவர் தமிழ உதயநிதி துணை முதலமைச்சர் ரஜினி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஆவேசம் நான் பயந்துட்டேன் சரி நம்ம நான் முதலமைச்சர் அறிவிப்பே வரல அதற்கான முழு உரிமையும் முதலமைச்சர் தான் இருக்கு முதலமைச்சர் தான் கேட்கணும் அவர்கிட்ட கேட்க அறா யாரெல்லாம் மைக்கு ரோட்ல போற வரவங்க கிட்ட எல்லாம் மைக் நிட்டி உடனே வந்து சொன்னாரு அவங்க ஒபினियन என்ன கேட்டிங்க சரி அவர் பாவம் படப்பிடிப்புக்காக விமான நிலையத்துக்கு போறாரு அவரை போய் வழி மரிச்சிட அட குடுக்காம அவர் ফ্লাইট டைம் ஆச்சுன்னு நினைக்கிறேன் அவর கிட்ட போய் நீட்டு அவர் சொல்றாரு எங்கிட்ட இந்த ஏர் செல்க்கு கேட்காதீங்க அப்படின்ட்டு போய்ட்டார் ஆனா அவங்க வச்சிருக்கிற தலைப்பு என்ன படிச்சா என்னன்னு தோணும் உதயநிதி துணை முதலமைச்சர் யாரா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஆவேசம் இப்படி அதனால பத்திரிக்கை நண்பர்கள் இன்னைக்கு இதுக்கு என்ன தமிழ் நினைக்க போறீங்கன்னு தெரியல உதயநிதி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு பதிலடி அப்படின்னு வைப்பாங்க நானே எடுத்துக் கொடுத்த ஒரு மிஸ்டு கால் கொடுத்தாலே பாஜக சேரலாம் அப்படின்னு விளம்பரம் பண்ணாங்க ஆனால் பாக்சிஸ்டுகள் கடைசியில் தங்களுடைய சொந்த காலில் நிற்க முடியாமல் இன்னைக்கு சந்திரபாபு நாயுடு காலிலையும் நிதிஷ்குமாரோடைய காலையும் பிடிச்சிக்கிட்டு ஆட்சியை நடத்திட்டு இருக்கிறாங்க இந்த புத்தகத்தில் பத்திரிக்கையாளர் திரு ஏ எஸ் பன்னீர்செல்வம் அவர்கள் ஒரு மிக மிக முக்கியமான ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறாங்க அதாவது பாஜகவோடு கூட்டணி வச்சு ஆதரிச்சு பல்வேறு கட்சிகளுடைய நிலைமை இன்னைக்கு என்னென்ன ஆயிருக்கு அப்படின்னு திறனாய்வு செஞ்சிருக்கிறாரு மகாராஷ்டிராவில் சிவசேனா காண போச்சு காஷ்மீரில் மக்கள் மாநாட்டு கட்சி எங்க இருக்கு தெரியல ஒடிசாவில் பிஜு ஜனதாதளம் இப்படி இப்படி பல்வேறு கட்சிகளை பாஜக காலி பண்ணியிருக்கு ஆனா அந்த பாஜக காலி பண்ண முதல் இடம் நிக்கிற கட்சி எதுன்னு உங்களுக்கு தெரியுமா இப்படிப்பட்ட ஒரு பாட்ட நிலைக்கு நம்முடைய எதிர்கட்சி தள்ளப்பட்டிருக்கு அவங்க மீண்டு வரணும் என்பதுதான் என்னை போன்ற ஆசை சங்கிங்கெல்லாம் எப்ப பார்த்தாலும் எங்க மோடியை பார்த்து அமெரிக்காவே பயப்படுது எங்க மோடி பேசுனாருன்னா ஐரோப்பாவே நடுங்குது எங்க மோடியை பார்த்து அண்டார்டிகா உருகி போயிடுச்சு இப்படிதான் ஊற்றுவாங்க ஆனா இப்போ ஆந்திரால போய் கேட்டு பாருங்களேன் மோடி யாரை பார்த்து பயப்படுவாருன்னு ஆந்திர மாநில முழுக்க சொல்லுவாங்க எங்க சந்திரபாபு நாயுட தான் மோடி பயப்படுவாரு அப்படின்னு இனிமே மோடியுடைய பிம்பத்தை பீகார் மக்கள் கூட நம்ப மாட்டாங்க இந்திய வரலாற்றிலேயே ஒரு பிரதமரே பிரச்சார காலத்துல மத ரீதியான வெறுப்பு பேச்சுகளை பேசியது இந்திய வரலாற்றிலேயே இதுதான் முதல் முறை ராஜஸ்தான் மாநிலம் பன்ஸ்வாரா தொகுதி பிரச்சாரத்துல இஸ்லாமியர் குறி வச்சு தாக்கி பேசினார் திரு மோடி அவர்கள் அந்த தொகுதியில பாஜக வேட்பாளர் படுதோல்வி அடைஞ்சார் தேர்தலுக்கான முக்கிய யுக்தியா அயோத்தியில ராமர் கோயில் கட்டினாங்க ராமருக்கு மாதிரி கட்டிக்கிட்டாங்க ஆனா அயோத்தியை உள்ளடக்கிய அந்த பைசாபாத் தொகுதியில் மக்கள் பாஜகவை புறக்கணிச்சாங்க பிரதமரே ரொம்ப நம்மளை வாரணாசியில அவரால் ரொம்ப குறைஞ்ச மார்ஜின்ல தான் ஜெயிக்க முடிஞ்சது அது மட்டும் இல்லை போகிற போகிற இடம் போக போகிற இடம் எல்லாம் இந்தியா முழுக்க தமிழ்நாட்டுக்கு மட்டுமே தெரிஞ்ச உதயநிதியை இந்தியா முழுக்க கொண்டு போய் சேர்த்தது பிரதமர் திரு மோடி அவர்கள் தான் ராஜஸ்தான் மத்திய பிரதேசம் அப்படி எல்லா இடத்துலையும் இந்த உதயநிதியை கொண்டு போய் சேர்த்த பெருமை திரு மோடி அவர்களுக்கு உண்டு ஆனாலும் வடநாட்டு மக்கள் பிரதமருடைய வடைகளுக்கு மயங்கல வட இந்தியா முழுவதும் இந்த முறை மதவாதத்திற்கும் வெறுப்புக்கும் எதிராக வாக்களிச்சிருக்கிறாங்க மக்கள் தென்னிந்தியா குறிப்பா தமிழ்நாடு எப்பொழுதுமே அப்படிதான் வாக்களிச்சுட்டு வருது அதனாலதான் பாஜகவை தமிழ்நாட்டில் கால் ஊன முடியல இந்த முறை தமிழ்நாட்டை பொறுத்தவரை நிதியுரிமை மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருந்து வருகின்றது நாம ஒரு ரூபாய் கொடுத்தா வரியா கட்டினா நமக்கு வெறும் இருபத்தி எட்டு பைசா தான் திருப்பி தராங்கன்னு நான் எல்லா கூட்டத்திலயும் பேசுனேன் திரு மோடி அவர்களே மிஸ்டர் இருபத்தொன் இருபத்தி எட்டு பைசான்னு கூப்பிட்டே பேசுனேன் நிதி உரிமையை பாஜக அரசு பறிக்குது அப்படிங்கற உணர்வு தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு இருக்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னா கல்விக்கான நிதியை கொடுக்க மாட்டேங்கிறாங்க நேஷனல் எஜுகேஷன் பாலிசி என்னை நம்ம ஒத்துக்கிட்டே ஆகணும்ன்றாங்க என்னை பாலிசி நீங்க ஒத்துக்கிட்டாதான் கல்விக்கான தொகையை கொடுப்போன்றாங்க சென்னை மெட்ரோ ரயில் திட்டம் ஃபேஸ் டூ நடந்துகிட்டு இருக்கு இது வரைக்கும் ஒரு பைசா கொடுக்கல முதலமைச்சர் தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்காரு ஆனால் அதுக்காக முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா இல்லை அது மக்களுக்கு தேவையான பணி மத்திய அரசு ஒன்றிய அரசு பணம் கொடுக்குதோ இல்லையோ பணி நடக்கும்னு தொடர்ந்து வேலைகள் நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டில் பாஜகவால் ஒரு இடத்துல கூட வராதற்கு காரணம் மக்கள் அவங்க மேலே வச்சிருக்க கூட இந்த கோபம் தான் தமிழ்நாடு எப்பொழுதுமே பாஜகவை ஏற்காது அதைதான் இந்த தேர்தல் முடிவும் காட்டுகின்றது பாஜகவுடைய அதிகார பலம் பணபலம் மீடியா பலம் ஃபேக் நியூஸ் எல்லாவற்றையும் தமிழ்நாட்டில் பயன்படுத்தி பார்த்தாங்க தமிழ்நாட்டில் புயலே அடித்தாலும் வெள்ளமே வந்தாலும் எட்டி பார்க்காத திரு மோடி அவர்கள் தேர்தல் அறிவித்த உடனே அந்த ரெண்டு மூணு மாதத்தில் மட்டும் எட்டு முறை தமிழ்நாட்டுக்கு மீண்டும் மீண்டும் வந்தார் மோடி மட்டும் தனியாக வரல பாஜகவுடைய அனைத்து தேசிய தலைவர்கள் ஒன்றிய அமைச்சர்கள் என அத்தனை பேரும் வந்தாங்க கடைசி கட்ட தேர்தல் பிரச்சாரம் முடிஞ்சும் யாரும் எந்த வகையிலும் பிரச்சாரம் செய்யக்கூடாதுங்கிறத தேர்தல் விதிமுறை ஆனால் மோடி என்ன பண்ணார் இங்கே வந்து கன்னியாகுமரிக்கு வந்து தியானம் பண்றேன்னு போட்டோ ஷூட் நடத்திட்டு இருந்தார் சினிமால கூட அத்தனை கேமரா வச்சு ஷூட் பண்ண மாட்டாங்க கிட்டத்தட்ட ஒன்பது ஆங்கிள் ஷூட் பண்ணாங்க ஆனால் சங்கிகள் எதிர்பார்த்த அளவுக்கு வடநாட்டு மக்கள் ஏமாறல தமிழ்நாட்டிலையும் அவங்களுடைய டிராமா எடுபடல தமிழ்நாட்டில் ரோட் ஷோ நடத்தின பாஜகவை தமிழ்நாட்டு மக்கள் நடு ரோட்ல விட்டாங்க தமிழ்நாட்டு மக்கள் தெளிவா நாற்பதுக்கும் நாற்பது தொகுதியிலும் திமுக கூட்டணிக்கே வாக்களிச்சு ஒரு க்ளீன் ஸ்வீட் விக்டரிய கொடுத்தாங்க மக்கள் கொடுத்த தெளிவான தீர்ப்பின் காரணமாகத்தான் இன்னைக்கு இந்தியாவில மாநிலங்கள் உயிரோடு இருக்கின்றன இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டம் அப்படியே இருக்கின்றது அதற்கு மாறாக மோடி நினைச்சது போல தேர்தல் முடிவு வந்திருந்தா மாநிலங்களை எல்லாம் ஒரு முனிசிபாலிட்டி ஆக்கி இருப்பாங்க இந்த கொடுமை எல்லாம் தடுக்கப்பட்டிருக்குன்னா அதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தல் முடிவுகள் தான் மிக மிக முக்கியமான காரணம் இந்தியாவை காக்கின்ற பணியில நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதுமே முன்வரிசையில் நிற்கும் இந்த முறை எதிர்கட்சிகள் திட்டமிட்டு ஒரு பொய்ய சொன்னாங்க அதாவது திமுக அணிக்கு திமுகவுக்கு போன தேர்தலை விட வாக்கு சதவீதம் குறைஞ்சி போச்சு அப்படின்ற ஒரு பெம்பத்தை கட்டுனாங்க திமுகவுடைய வாக்கு சதவீதம் குறைந்ததற்கான காரணங்களை சகோதரர் சுகுணா அவர்கள் இந்த புத்தகத்துல மிக தெளிவா அழகாக எழுதியிருக்கிறார் கடந்த மக்களவைத் தேர்தலில் திமுக கழகம் போட்டியிட்டது இருபத்தி நாலு தொகுதிகளில் ஆனா இந்த முறை கழகம் போட்டியிட்டது இருபத்தி ரெண்டு தொகுதிகளில் அது மட்டுமல்ல வெற்றி வாய்ப்பு அதிகம் உள்ள தொகுதிகளை கூட்டணிக்கு கொடுத்துட்டு எங்க சவாலா இருக்குமோ எங்க நாம போட்டி போட்டால்தான் வெற்றி பெற முடியும் அப்படின்றத கஷ்டமான இடங்கள்ல நம்ம போட்டி போடுவோம் அப்படின்னு நம்முடைய தலைவர் எங்களுடைய தலைவர் அவர்கள் சவாலான தொகுதிகளை கழகம் எடுத்துக்கொண்டது எதிராளிகளுடைய வீழ்ச்சியையும் தோழமை கட்சியுடைய வெற்றியையும் உறுதி செய்யும் வகையில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இப்படி இடங்களை ஒதுக்கி கொடுத்தாங்க இதுதான் நம்முடைய முதலமைச்சருடைய தேர்தல் வியூகம் சாதுரியம் இதையெல்லாம் கணக்கில் கொண்டுதான் திமுகவுடைய வாக்கு சதவீதத்தை நாம் அணுக வேண்டும் யார் என்ன சொன்னாலும் கழகத்துடைய வலிமை பெருகிக் கொண்டே போகிறது என்பதுதான் உண்மை எங்கள் முதலமைச்சர் உருவாக்கியுள்ள கூட்டணி வெற்றி கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் இந்த கூட்டணி மாபெரும் வெற்றியை பெறும் அதற்கு ஜனநாயக சக்தியிலாகி நீங்களும் துணை நிற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன் அதற்கு இப்பொழுதே நீங்கள் எல்லாம் தயாராக வேண்டும் இந்த புத்தகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை பற்றி இருபத்தைந்து கட்டுரைகள் வந்திருக்கின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையும் வெற்றி பெற்று ஐம்பது கட்டுரைகள் சேர்ந்த ஒரு புத்தகத்தை நீங்கள் வெளியிட வேண்டும் அதற்கும் என்னை அழைக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு சிறப்புக்குரிய புத்தகத்தை வெளியிட்டுள்ள ஆய்வு பதிப்பத்திற்கு மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவித்து நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்